நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது ஆனால் அம்பேத்கரை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவமதித்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகின்றன என்ற கேள்வி. நாடாளுமன்ற மாநிலங்களவையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் தொடர்பான விவாதத்திற்கு செவ்வாய்க்கிழமை அன்று பதிலளித்து பேசும் போது அம்பேத்கரை அமித்ஷா அவமதித்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். ஆனால் தமது உரையை முழுமையாக பார்க்காமல் ஒரு பகுதியை மட்டும் வைத்துக் கொண்டு எதிர்க்கட்சிகள் எவ்வாறு கூறுவதாகவும் தாம் அம்பேத்கரை மிகவும் மதிப்பதாகவும் அமித்ஷா கூறியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அண்ணல் அம்பேத்கர் விமர்சனங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர். அவரை எவரும் அவமதிக்க முடியாது. அனைத்து கட்சிகளும் அண்ணல் அம்பேத்கரை போற்றித்தான் ஆக வேண்டும். அவர் உலக அளவில் ஒரு மிகப்பெரிய பேரறிஞராக இருந்து பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட மக்கள், எல்லா மக்களுக்காகவும் பாடுபட்டவர், இடஒதுக்கீட்டுக்கு வழி செய்தவர். அந்த வகையிலே அவரை கொச்சைப்படுத்தியோ அல்லது வேறு வகையிலோ அவரை அவமதிப்பதை அனுமதிக்க முடியாது. பாட்டாளி மக்கள் கட்சி அண்ணல் அம்பேத்கரை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஒரே நாளில் 7 அம்பேத்கர் சிலையை நான் திறந்தேன். என்னுடைய தோட்டத்திலேயே அம்பேத்கர் சிலை திறக்கப்பட்டது. அந்த வகையில் 100க்கும் மேற்பட்ட சிலைகளை திறந்திருக்கிறோம். அதனாலே அம்பேத்கர் என்ற ஒரு பேரறிஞர் இல்லை என்றால் இந்த பட்டியலின மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், மிக பிற்படுத்தப்பட்ட இந்த ஓபிசி, அதர் பேக்வர்ட் கிளாஸ், இவங்க எல்லோருக்கும் இடஒதுக்கீடு கிடைத்திருக்கிறது சாத்தியமில்லை. அதனாலே அவரை எந்த வகையிலும் கொச்சப்படுத்த முடியாது, கொச்சப்படுத்தக்கூடாது. கொச்சப்படுத்துபவர்களை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். அது யாராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும்.